வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு வலி. சில ஆட்களுக்கு அடிக்கடி இடுப்பில் வந்து பிடிப்பு ஏற்படும், பிடிச்சிக்கிடும். படியில் ஏறினாலும் சரி, சில வெயிட்டு தூக்குனாலும் சரி, அந்த இடுப்பில் வந்து அவங்களுக்கு வலி ஏற்படும். அந்த மாதிரி வலியை வந்து வர்மா பாயிண்டில் வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வர்ம பாயிண்டை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அதை கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா, கொஞ்சம் பெயின் இருக்கும், கொஞ்சம் வலி இருக்கும், பயப்பட வேண்டாம், ஒன்றும் செய்யாது. அந்த வலியை வந்து எப்படி நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னால், உடனே நிற்குமா அப்படிங்கிறது தெரியலை. ஒரு பத்து தடவை பதினஞ்சு முறை வந்து அதை நீங்கள் அந்த வர்ம பாயிண்டை போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறத நீங்கள் பார்க்கலாம். அது சில ஆட்களுக்கு வலி அதிகமாக இருக்கும், லேசாக இருக்க ஆட்களுக்கு வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் போட்டாலே அந்த வலி வந்து குறைஞ்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இடது கை எல்லாமே இடது கை தான். இடது கையில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இது ரெண்டும் தான் கால் பகுதி. இது கால், இது இதுவும் கை, இது தலை கழுத்து பகுதி. இப்போ நீங்கள் எடுக்க எடுக்க போகிற இது என்னென்னா, இடுப்புக்கு தான் நம்ம எடுக்க போகிறோம். இடுப்புக்கு எடுக்கணும்னா இந்த இடுப்போட பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க மொழி, இது ரெண்டு தான் மொழி. இந்த ரெண்டு மொழி மட்டும்தான் இடுப்பு. இதை வச்சு என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்காதீங்க, நான் சொல்கிறேன். இந்த இடுப்பு பகுதியை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா, கையை இப்படி மடக்கிக்கிட்டு இந்த மாதிரி மடக்கணும். இந்த ரெண்டு விரலையும் இந்த மாதிரி மடக்கி, மிச்சமெல்லாம் சும்மா சாதாரணமாக நீங்கள் வச்சுக்கலாம். மோதிர விரல், நடுவிரல், இந்த ரெண்டு விரலை மடக்கிக்கிட்டு இதை வந்து பின்னாடி தள்ளணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பின்னாடி இப்படி தள்ளணும். இடுப்பு வலி இருக்கவங்களுக்கு அதிகமாக வலிக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இடுப்பு வலி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை ஒரு ஐம்பது தடவையிலிருந்து அறுபது தடவை பண்ண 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 உங்களுக்கு இடு இடுப்பு வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது உங்களுக்கே தெரியும். மருந்து மருந்து தேய்க்க வேண்டாம், மாத்திரை எதுவும் போட வேண்டாம். இதுதான் இதில் உள்ள சீக்ரெட். இது யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ஏ நம்ம தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்கிறோம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க, பின்னால் அடி ப்ரெஸ் பண்ணணும், கையை பின்னாடி மடக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மோதிர விரல் நடு விரல் ரெண்டையும் இந்த மாதிரி மடக்கிக்கிட்டு இதை பின்னாடி தள்ளணும். இடுப்பு வலி இருக்கவங்களுக்கு அதிகமாக வலிக்கும். வலிச்சாலும் ஒன்றும் செய்யாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா?
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.